இஸ்லாமிய மார்க்கம் இது போன்று மடமையான கொள்கைகளை எடுத்தெறிய சொல்கின்றது. இன்னைக்கு நம்ம பல பேர் நினைக்கிறோம், இவங்கெல்லாம் மட்டும் முழிச்சிடக்கூடாது, ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது இவங்கெல்லாம் மட்டும் முழிச்சிடக்கூடாது, முழிச்சுட்டா அன்னைக்கு காரியம் நடக்காது, வேஸ்டா போயிடும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுவும் கிடையாது. அதே போன்று கழுதை படங்களை சில பேருக்கு பார்த்தா சொல்லுவாங்க, என்னை பார் யோகம் வரும் என்று போட்டிருக்கும். அதை வாங்கி வச்சு பார்த்துட்டு சில பேர் வெளியே போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் நினைச்சிருந்தாங்க. அன்னைக்கு ஒரு அரசர், அந்த அரசர் இந்த செய்தியை கேள்விப்பட்டார். என்னை பார் யோகம் வரும் என்ற அந்த செய்தியை கேள்விப்பட்ட உடனே அந்த அரசர், நான் இந்த அரசவையில தான் இருக்கிறேன், இன்னும் சுகசோகமா வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சொன்னார். அப்ப அமைச்சர் சொன்னாரு, அதனால கழுதை இருக்கக்கூடிய இடத்துக்கு உங்களை அழைத்து செல்வது அப்படின்னு சொன்னப்ப அப்ப அந்த அமைச்சர் சொன்னாரு, இது அரசர் சொன்னாரு, நீங்கள் கழுதையை என்னுடைய அரசவைக்குள் கொண்டு வாருங்கள், தினைக்கு நான் அந்த கழுதையை பார்த்துக்கிறேன், பொழுது நன்றாக விடியும், நல்ல முறையில் எல்லாமே நடக்கும், இன்னும் என்னுடைய எல்லா விஷயங்களும் நான் நினைச்ச மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த அமைச்சரும் அதை கேட்டுவிட்டு ஒரு வண்ணானை அழைத்துக் கொண்டு அந்த கழுதையும் கூட்டிக் கொண்டு வர்றார். கூட்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் கழுதையை பார்க்கிறார் அரசர். கழுதையை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த அரசர் அவர் உற்று நோக்கிட்டு இருக்கிறார். அந்த கழுதையை கொண்டு வந்தார். கழுதையை கொண்டு வந்து திரும்பி போகும்போது அந்த கழுதையை கொண்டு வந்தவர் ஒரு சிரிப்பு சிரிக்கிறார். அரசருக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் இவர் இவ்வளவு சிரிப்பு சிரிக்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த நபர்கிட்ட ஏன்டா இப்படி சிரிக்கிற, கழுதையை கொண்டு வந்தாலும் கொண்டு வந்த அரசர் பார்த்துட்டாரு, ஏன் சிரிக்கிற அரசரை பார்த்து அப்படின்னு கேட்டப்ப அந்த கழுதையை கொண்டு வந்த நபர் சொன்னாரு, என்னை பார்த்து யோகம் வரும் என்று ஏதோ ஒரு மடப்பையன் சொல்லியிருக்கிற, அதை போய் கேட்டுட்டு இந்த அரசரும் ஃபாலோ பண்றதுக்காண்டி எந்த கழுதையை கூட்டு வர சொன்னாரு. அப்படி என்னை பார்த்தா யோகம் வரும் இருந்தா அந்த கழுதை பிறக்கும் போது பிரசவம் பார்த்தது நான் தான், அந்த கழுதையை காலம் ஃபுல்லா வச்சிருக்கிறது நான் தான், என்னுடைய நிலைமை உயர்வை அடையவே இல்லை, இவ்வளவு கீழ்த்தனமா இருந்துகிட்டு இருக்கேன், அதை பார்த்து உனக்கு இன்னும் ஆசைகள் அதிகரித்து நல்ல முறையில வாழலாம்னு நினைக்கிறாரே, அந்த மடத்தனத்தை நினைச்சுதான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுதையை கொண்டு வந்து சொன்னார். அன்பானவர்களே, இதே போன்றுதான் பல விஷயங்களை நாம் இன்னைக்கு மூட பழக்க வழக்கங்களாக திணிக்கப்பட்டிருக்கின்றது. அது போன்ற விஷயங்களிலிருந்து தவிர்த்திருக்க வேண்டும் என்பதை நம்முடைய மார்க்கம் நமக்கு எடுத்திருக்கின்றது. அது மாதிரி வெளியே போறோம்னு பூனை குறுக்கால வந்துருச்சு அப்படின்னா பல பேர்கள் சொல்லுவாங்க, இன்னைக்கு போற காரியம் அவ்வளவுதான், ஏதாவது ஒண்ணு ஆயிரும். அதுவும் கிடையாது, எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டத்தை பொறுத்து தான் இருக்கின்றது என்ற எண்ணம் நமக்கு வரும். ஏன் தெரியுமா? ஈமானுடைய விஷயங்கள் பிரதானமான ஒன்று, நன்மை தீமை யாவும், வல் கைரு நலவாக இருந்தாலும் சரி, வஷ்ஷர்ரு இன்னும் தீங்காக இருந்தாலும் சரி, எல்லாமே இறைவனுடைய ஏற்பாட்டில் தான் நடக்கின்றது, என்னுடைய ஏற்பாட்டில் எதுவும் இல்லை என்பதை உறுதி கொள்வதாங்க ஈமான். உறுதி கொண்டால் இந்த விஷயங்களை விட்டும் நாம் காப்பாற்றப்படுவோம் என்பதை நாம் ஊர்ஜிதமாக நம்ப முடியும். அன்பானவர்களே, இது போன்று மூட பழக்க வழக்கங்களிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும். இந்த சஃபருடைய மாதத்துல இறுதி புதன் ஒன்று.